வேலையை ஆரம்பித்த கம்பீர், சிஎஸ்கே வீரருக்கு இடம். ரோஹித் தலைமையில் இலங்கை ஒருநாள் தொடருக்கான அணி. ICC 2024 T20 உலகக்கோப்பையை வென்று சாதனை படைத்த இந்திய cricket அணி அடுத்ததாக ஜிம்பாப்வே மண்ணில் நடைபெற்ற 20 ஓவர் தொடரையும் 4-1 என்ற கணக்கில் வென்றது. இதைத் தொடர்ந்து இலங்கைக்கு சுற்றுப்பயணம் மேற்கொள்ளும் இந்தியா அங்கு 3 T20 மற்றும் 3 ஒருநாள் போட்டிகள் கொண்ட தொடர்களில் விளையாட உள்ளது. அந்த தொடர்களுக்கான இந்திய அணி தற்போது அறிவிக்கப்பட்டுள்ளது. அதில் முதலாவதாக நடைபெறும் T20 தொடரில் ஹர்திக் பாண்டியாவை கழற்றிவிட்டுள்ள தேர்வுக்குழு சூரியகுமார் யாதவை புதிய கேப்டனாக நியமித்துள்ளது. அவருடைய தலைமையில் ரிங்கு சிங், ஜெய்ஸ்வால், வாஷிங்டன் சுந்தர் போன்ற நிறைய இளம் வீரர்கள் தேர்வு செய்யப்பட்டுள்ளனர். அதேபோல ஒருநாள் தொடருக்கான இந்திய அணியும் தற்போது அறிவிக்கப்பட்டது. ஆரம்பத்தில் அந்த தொடரில் rohitsharma மற்றும் விராட் கோலிக்கு ஓய்வு கொடுக்கப்படும் என்று செய்திகள் வெளியானது. ஆனால் புதிய பயிற்சியாளராக பொறுப்பேற்ற gautamgambhir அவர்கள் விளையாடுவதை விரும்புவதாக செய்திகள் வெளியாகின. தற்போது அதை உண்மையாக்கும் வகையில் rohitsharma இலங்கை ஒருநாள் தொடரின் கேப்டனாக செயல்பட உள்ளார். ஏனெனில் 2025 சாம்பியன்ஸ் டிராபியை வெல்ல விரும்பும் gautamgambhir அதற்கு இப்போது முதலே ரோஹித் தலைமையில் அணியை கட்டமைக்க விரும்புகிறார். அதேபோல 2023 உலக கோப்பையில் 530 ரன்கள் அடித்து அசத்திய ஸ்ரேயாஸ் ஐயர் ரஞ்சி கோப்பையில் விளையாடாததால் இந்திய அணியிலிருந்து அதிரடியாக நீக்கப்பட்டார். ஆனால் 2024 ipl தொடரை கேப்டனாக வென்ற அவரை கொல்கத்தா அணியில் ஆலோசகராக இருந்த கம்பீர் தற்போது பயிற்சியாளராக இந்திய அணிக்குள் மீண்டும் கொண்டு வந்துள்ளார். இருப்பினும் hardikpandya இடம்பெறாத அந்த அணியில் ஜஸ்பிரீத் பும்ராவுக்கு ஓய்வு கொடுக்கப்பட்டுள்ளது. அதே சமயம் KL ராகுல் சாதாரண வீரராக தேர்வாகியுள்ள நிலையில் சுப்மன் கில் துணை கேப்டனாக தேர்வாகியுள்ளார். அத்துடன் சிஎஸ்கே அணியில் சிறப்பாக விளையாடி இந்தியாவுக்காகவும் ஓரளவு அசத்தி வரும் shivamdube முதல் முறையாக ஒருநாள் அணியில் தேர்வாகியுள்ளார். அத்துடன் ரியான் பராக், ஹர்ஷித் ராணா முதல் முறையாக ஒருநாள் அணியில் தேர்வாகியுள்ளனர். rohitsharma, Virat Kohli, Shubman Gill, Rishabh Pant, KL ராகுல், ஸ்ரேயாஸ் ஐயர், shivamdube, Kuldeep Yadav, Washington Sundar, Axar Patel, Riyan Parag, Arshdeep Singh, Khaleel Ahmed, Mohammed Siraj, Harshit Rana ஆகியோர் இலங்கை ஒருநாள் தொடருக்கான அணியில் இடம்பெற்றுள்ளனர்.